முன்னை மொழி, முதல் மொழி, முன்னை மொழி, முதல் மொழி, பின்னை மொழிகள் அத்தனையும் அன்னை மொழியாக்கிய தந்தை மொழி தமிழுக்கு என் வாழ்த்துக்கள். உலகத்தில் இருக்கிற மொழிகளிலே ஏறத்தாழ 6000 மொழிகளுக்கு மேலே இருந்த உலகம் இன்றைக்கு வெறும் 665 மொழிகள் என்று அனைத்து நாடுகள் பேரவையினுடைய ஒரு பதிவு இருக்கிறது. அந்த வகையில் நாவிலே தொட்டில் கட்டி இன்றைக்கு நானிலத்தில் வாழக்கூடிய மொழிகள், அந்த 665 மொழிகளிலும் ஒரு நீண்ட ஆய்வுக்கு பிறகு பல்வேறு மொழிகளை பேசுகிறவர்கள் நிகழ்த்திய ஆய்வுக்கு பிறகு கண்டு உணர்ந்து சொன்ன, பதிவு செய்த ஆவணப்படுத்தப்பட்ட ஒரு உண்மை, மொழியாயர் பாவாணரை போன்றவர்கள் உறுதி செய்து உரைத்த உண்மை, உலக மொழிகளில் ஏறத்தாழ 60 விழுக்காடு சொற்களை தந்தது தமிழ் என்கிற காரணத்தினாலே தந்தை மொழி தமிழ் என்று நான் சொல்கிறேன். தந்தவன் தான் தந்தை, தா என்று பெற்றவள் தாய். உலகத்தில் எந்த மொழியிலையும் இந்த அழகு இல்லை. அதனாலே தந்தவர்கள் தமிழர்களுக்கு தந்துதான் பழக்கம். இது நான் தனியா வியந்து சொல்லக்கூடிய ஒன்றில்லை. உலகத்திலே இனங்களுடைய வரலாற்றை தெரிந்த பெருமக்கள் தமிழ் இனத்தினுடைய ஒரு ஆகப்பெரும் சிறப்பாக இருக்கக்கூடிய ஒன்றாக கருதுவது உலகத்திற்கு தமிழர்கள் வழங்கிய கொடை. அதனாலதான் பாரதி அன்றைக்கே பாடுகிற பொழுது, வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு. எப்பவுமே நம்ம ஊருக்கு கொடுக்கறது, பக்கத்து வீட்டுக்கு கொடுக்கறது இல்லை. விரிந்த பார்வையுடைய தமிழர்கள் எதை தந்தாலும் உலகத்திற்காக தருகிறார். அந்த வகையில் தமிழ் தந்தை மொழி என தந்தையர் நாடென்ற பேச்சினிலேன்னு இங்கிருந்து தான் பாடினார். அந்த வகையில் தந்தை மொழி தமிழுக்கு என் வாழ்த்துக்கள். இந்த செக்கு மாடு மாதிரி போன தடத்துல போகிற பழக்கம் எனக்கு இல்லை. ஏன்னா அதுதான் அப்படியே சுத்தி வந்து சுத்தி வந்து அதே சுற்றுப்பாதையில இருக்கும். நான் என்னுடைய பெருமையாக சொல்லல, ஒரு நல்ல படைப்பாளருக்கு அழகு எச்சில் வார்த்தைகளை அவர் பயன்படுத்துவதில்லை.
ஏன் நான் இப்படி சொல்கிறேன் என்று சொன்னால், பயன்படுத்தியதையே பயன்படுத்தி நம்முடைய பாவேந்தர் சொன்னதை போல தூது பார்த்து ஒரு தூது, உலா பார்த்து ஒரு உலா, பரணி பார்த்து ஒரு பரணி, இப்படி தமிழர்கள் ஒரு செக்கு மாட்டுத்தனத்துக்கு உட்பட்டவர்களாக போய்விட்டார்கள். அந்த ரெண்டு பேர் தான் ஒரு பெரும் புரட்சி செய்து உடைத்தவர்கள். அந்த ரெண்டு பேரும் இந்த புதுச்சேரி மண்ணுக்கு உரியவர்களாக வாழ்ந்தவர்களாக இருக்கிறார்கள். இதை நான் இங்க வந்து பேசுறதுனால சொல்ற விஷயம் இல்லை. ஏன்னா நான் இங்க தேர்தலில் நிக்க போறேன், அப்படி எதுவும் இல்லை. எந்த இடத்துக்கு போய் நின்று சொல்லக்கூடியவன் தான் நான், நீங்கள் அறிவீர்கள். அந்த வகையில் அந்த வரிசை இன்றைக்கு கவியரசனுடைய பிறந்த நாளில் கலந்து கொண்டு காலையில் கவியரசன் அர்த்தமுள்ள இந்து மதம்னு வேலூரில் நம்முடைய வேந்தர் ஐயா விஸ்வநாதன் அவர்கள் பயின்ற கல்லூரி, அவருடைய பிள்ளை செல்வம் பயின்ற கல்லூரி, ஏன் அவருடைய பிள்ளைகள் ஒருத்தர் தவிர்த்து பாக்கி எல்லாரும் பயின்ற கல்லூரி, அது ஒரு கிறிஸ்துவ கல்லூரி. அந்த கிறிஸ்துவ கல்லூரியில் கவியரசரின் அர்த்தமுள்ள இந்து மதத்தை பற்றி அப்துல் காதர் பேசிவிட்டு வந்தார். இதுதான் தமிழர்களுடைய உண்மையான அடையாளம். காரணம், நான் ஐயா ராதாகிருஷ்ணன் அவருடைய மாணவன். அப்படி சொல்லிக் கொள்வது பெருமை என்று கருதவில்லை. இன்னும் அவர்தான் குரு. ஏன் நான் இதை குறிப்பிடுகிறேன் என்று சொன்னால், அன்பிற்குரியவர்களே, அவர் மாதிரி ஒரு ஆசிரியரை பார்க்க முடியாது. ஐயா அவர்கள் அவரை குறிப்பிட்டு சொன்ன காரணத்தினாலே என்னால் அதை தவிர்த்து விட முடியாது. நிலத்தை நிராகரித்து விட்டு எந்த நதியும் நடக்க முடியாது. அந்த வகையில் ஐயா அவர்களை நினைவுபடுத்திய காரணத்தால் சொல்கிறேன், எதையும் வாங்கி விற்கிற வேலை அவருடைய வேலை இல்லை. ஒருத்தன் உற்பத்தி பண்ணி கொடுப்பான், அவன்கிட்ட வாங்கி இன்னொரு இடத்துல விற்கிற வேலை தான் மேடையில நிறைய நடக்குது. ஐயா அவர்களிடத்திலே நாங்கள் பெற்ற அந்த உணர்வுன்னா, நான் உற்பத்தியாளனாக இதுவரைக்கும் இருப்பதற்கு காரணம் வாங்கி விற்கிற வேலையை எந்த நாளிலும் நான் செய்வதில்லை. இதற்கு காரணம் ஐயா அவர்களிடத்தில் நான் பெற்ற தமிழ், அவரிடத்தில் கற்ற தமிழ் என்றைக்கும் விற்ற தமிழாக இருந்ததே இல்லை என்பதுதான் உண்மை. அந்த வகையில் நம்முடைய கவியரசருடைய பிறந்த நாள் விழாவை காலையில் அங்கே பேசிவிட்டு, ஆனால் முதல் முதல் நம்முடைய முத்தையா தான் கேட்டார். அது மாலை நிகழ்ச்சி என்று அதற்கு பிறகு அவர்கள் அமைத்தார்கள். புதுச்சேரியில் மாலை நிகழ்ச்சி என்று அழைத்த காரணத்தால் காலை நிகழ்ச்சியில நான் அங்கே கலந்து கொண்டேன். அதற்கு கூட புதுச்சேரி தான் காரணம். இல்லாட்டினா மாலையில் அவர்கள் வைத்திருந்து மாலையில் தான் நான் நடக்கிறேன். முழு நாள் நடக்குது, இருந்தாலும் என்னுடைய பங்கு மாலையில் என்று அவர் அழைத்திருந்தால் அதையும் தீர்மானித்தது புதுச்சேரி தான். அதுவும் கவியரசர் விழா என்ற காரணத்தினால் அந்த அனுமதி இருந்தது. மகிழ்ச்சி. இந்த தமிழ்ச்சங்க நிகழ்விலே பங்கெடுத்துக் கொண்டு உரையாற்றக்கூடிய வாய்ப்பு என்பது மிகுந்த மகிழ்ச்சியும் மகிழ்ச்சியுடைய அடர்த்தியை கூடுவதற்குமான காரணம் இருக்கிறது. காரணம் என்னன்னா, இங்கே எந்த முகமும் எனக்கு தெரியாத முகம் இல்லை. புதிய முகமாக நான் எதையும் பார்க்கவில்லை. என்ன காரணம் சொல்லி சொன்னால், இலக்கியத்தை அதற்குரிய கண்ணியத்தோடு கேட்கிறவர்கள் எங்கே இருக்கிறார்கள்? புதுச்சேரியில் தான் இருக்கிறார்கள். ஒரு சடங்குக்காக கூப்பிட்டுருக்காங்க, வந்து உட்கார்ந்துட்டு போவோம், கலந்து கொண்டு போவோம். எனக்கு விவரம் தெரிந்த காலத்தில இருந்து, நான் மாணவனாக பயின்ற காலத்தில இருந்து பாவேந்தர்களிடத்தில் கொண்ட ஈடுபாடு காரணமாக இந்த மண்ணின் மீது ஒரு மரியாதை வந்தது. அந்த வகையில் புதுச்சேரியில் ஒரு தமிழ்ச்சங்கம். நான் பொதுவாக தமிழ்ச்சங்கத்தை கடல் இருக்கக்கூடிய ஊர்ல இருக்கிறத பார்த்து வியப்படைவேன். ஏன்னா இந்த கடலுக்கு நெடுநாள் கோபம் இருக்கிறது. அது என்ன செய்கிறது என்று சொன்னால், நானே ஒரு முறை குறிப்பிட்டு சொன்னேன், பொதுவாக கடலுக்குள் சென்று சங்கு எடுத்து சங்கம் எடுத்து கொண்டு வருவார்கள். ஆனால் தமிழர்கள் வரலாறு தலைகீழ் வரலாறு, கடலே வந்து சங்கத்தை எடுத்துக்கொண்டு சென்ற வரலாறு தமிழர்களுடைய வரலாறு. அப்படி சொல்வதற்கு என்ன காரணம் என்று சொன்னால், ரெண்டு சங்கங்களை நாம் இழந்து விட்டோம். அதற்கு காரணம் கடல் தான். அதனாலே மாணவர்கள் எல்லாம் கடலே நீ வாழ்க என்று சொல்றார். ஏன்னா அதுவும் இருந்துச்சுன்னா இன்னும் மற்றதையும் சிலபஸ்ல சேர்த்து அதையும் படிக்க வைத்திருப்பார்களோ என்று பாரம் கருதி கடலை மாணவர்கள் வாழ்த்துகிறார்களோ என்று எண்ண வேண்டியிருக்கிறது. நான் இங்கே இது ஒரு நேரம் ஆகிவிட்டிருக்கிறது என்ற சூழ்நிலையை கருத்திலே கொண்டு நான் இந்த உரையை மிக ஒரு செறிவான உரையாக நான் வைத்துக் கொள்கிறேன்.
ஏன்னா உலகம் அப்படி ஆகிவிட்டது. ஒரு விரிந்து பரந்த திடலிலே போய் கால்பந்து விளையாடுகிற காலம் போய் இன்றைக்கு கைபேசியில் விரல்களால் கால்பந்து விளையாடுகிறார். எவ்வளவு தலைகீழ போயிடுச்சு பாரு. காலால் விளையாடுவதுதான் கால்பந்து. கால்பந்தையே கையால் விளையாடி கொண்டிருக்கிறார். கால்பந்துல விதி என்ன விதி? கால்பந்து விளையாட்டு திடலில் கால்பந்திலே நீங்கள் பங்கெடுத்து விளையாடுகிறீர்கள், பந்தை கையால் தொட்டால் போல். 3 தடவை தொடர்ந்து பந்தை நீங்கள் கையால் தொட்டால் ரெட் கார்டு கொடுத்து சிவப்பட்டை கொடுத்து வெளியே அனுப்பி விடுவார்கள். காலால் தான் உதைக்க வேண்டும், அது கால்பந்து. ஆனால் அதை கைகளால் இன்றைக்கு பிள்ளைகள் விளையாடுகிறார்கள்னா எவ்வளவு காலம் தலைகீழாக போய்விட்டது என்பதை நாம் பார்க்கிறோம். அந்த சூழ்நிலையில் ஒரு கவியரசனுடைய பிறந்த நாளை புதுச்சேரி தொடர்ந்து கொண்டாடி கொண்டு வருகிறது. அது குறிப்பாக நம்முடைய தமிழ்ச்சங்கம் மிக கவனமாக அவருடைய பிறந்த நாள் மையப்படுத்தி இலக்கிய படைப்பாளர்களை ஊக்குவித்து இலக்கிய நிகழ்ச்சிகள் நடத்தி கொண்டு வருகிறார். அந்த வகையில் இந்த ஆண்டு கலந்து கொண்டு பேசுகிற வாய்ப்பு கிடைத்து, சென்ற ஆண்டும் நான் மற்றொரு கூட்டத்திலே பேசினேன். நண்பர்கள் நிறைய பேர் அன்றைக்கு வந்திருந்தார்கள். தம்பி இளங்கோ நம்முடைய பேராசிரியர்கள் வந்திருந்தார்கள், முப்பா வந்திருந்தார்கள். அதனால் தொடர்ச்சியாக ஒரு நிகழ்வு நிகழ்கிறது என்பதை எண்ணி பார்க்கிற பொழுது எனக்கு என்ன தோன்றுகிறது என்பதை நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். கவியரங்கில் பாடிய ஒரு கவிஞர் கூட குறிப்பிட்டார், செட்டிநாட்டில் பிறந்தவர். என் தம்பி மோகன்தாஸ் கூட குறிப்பிட்டார். அது வட்டி வளர்க்கும் செட்டிநாட்டில் பிறந்தவர். ஆனால் நான் அப்படி சொல்ல மாட்டேன். எங்கே யார் பிறந்தார் என்பதை வைத்துக் கொண்டு சிறப்பு அமைவதில்லை. ஆனால் அவர் காரைக்குடியில் சிறுகூடல்பட்டியில் பிறந்த அவரை வட்டி அதிகமாக புழங்குகிற ஒரு இடத்தில் பிறந்த அசல் கவிஞன் இவன். சுருக்கமா சொல்லணும்னா அதான் சொல்லணும். இந்த ஒரிஜினாலிட்டி ஐயா பேராசார் நம்முடைய ராதாகிருஷ்ண ஐயா அவர்களுக்கு உள்ள தனிப்பட்ட சிறப்பு இந்த ஒரிஜினாலிட்டி தான். அவர் மற்ற விஷயத்தை எடுத்து பேசுறது இல்லை, அவரே பேசுவார். அந்த மாதிரியாக அழுத்தம் திருத்தமான ஒரு தைரியமான புலமை வேற யாரிடத்திலும் பார்க்க முடியாது.
கம்பன் கழகம் ஒரு வழக்காடு மன்றம் நடத்துகிறது. ஒரு பக்கம் ஆசா ஞானசம்பந்தம் ஒரு அணியினுடைய தலைவர், ஐயா பேராசிரியர் ராதாகிருஷ்ணன் ஒரு அணியினுடைய தலைவர், ஒரு பக்கம் பெரும்புலவர் பா நமச்சிவாயம் அணியிலே பேசுகிறார், ஒரு பக்கம் சாலமன் பாப்பையா அந்த அணியிலே பேசுகிறார், ஒரு பக்கம் அறிவொளி பேசுகிறார். என்னுடைய ஆசான் பேராசிரியர் சத்தியசீலன். அப்ப அந்த பட்டிமன்றத்துடைய கணம் பாருங்க. யார்? நீதிபதி மு. இஸ்மாயில் அந்த பட்டிமன்றத்திற்கு நீதிபதியாக இருக்கிறார். அப்ப அவர் சீஃப் ஜஸ்டிஸ், தலைமை நீதிபதியாக இருக்கக்கூடியவர். ஐயா பேச ஆரம்பிக்கிறார், ராதாகிருஷ்ண பேச ஆரம்பிக்கிறார். ஆரம்பிக்கிற பொழுது அந்த பேச்சை தடுத்து நீதிபதி மு. இஸ்மாயில் சொல்கிறார், ராதாகிருஷ்ணன் இத போன வருஷம் சொல்லியிருக்கீங்க, நீ போன வருஷம் சொல்லியிருக்கீங்க அப்படின்னு ஒண்ணு பதிவுல இருக்குது. இன்னைக்கு காட்சி பதிவு இல்லையே தவிர பதிவு இருக்கு. சொல்லுகிறார். அதுக்கு மேல சொல்றேன், போன வருஷம் நீ அதை கேட்டுட்ட, அதுக்கு மேல சொல்ற, அது வார்த்தை இல்லை. டே இஸ்மாயில் my Lord, இதான் ஒரு நீதிபதி. இப்போ நீதிபதியாக சிட்டிங் ஜட்ஜா இருக்கார், சீஃப் ஜஸ்டிஸ். டே இஸ்மாயில், கோபம் வரல நீதிபதிக்கு. ஒரு தமிழ் அறிஞருக்கு அந்த துணிச்சலும் தகுதியும் இருக்கிறது என்று நீதி ஒத்துக்கொண்டு, நீதி ஒத்துக்கொண்டு டே இஸ்மாயில் அதுக்கு மேல சொல்றேன் அப்படின்னு இந்த பட்டாபிஷேக பாட்டுல போன ஆண்டு சொன்னது இது, அதற்கு முந்தைய ஆண்டு சொன்னது இது, அதற்கு முந்தைய ஆண்டு சொன்னது இது, இந்த ஆண்டு இதை சொல்கிறேன். இது எவ்வளவு அசாத்தியமான ஒரு ஒரிஜினாலிட்டி வார், ஒரு சிந்தனை பந்தயம் நடக்கிறது. இதை கண்கூடாக பார்த்துவிட்டு எதையும் ஒரிஜினலா அசலா சிந்தித்து சொல்லணும். என்னுடைய ஒரு சின்னஞ்சிறிய கவிதை, என கவியரசருக்கு கப்பம் கட்டுவதற்காக நான் கொண்டு வந்திருக்கிற கவிதை இதுதான். எனக்கு நிலவை பிடிக்காது, எனக்கு நிலவை பிடிக்காது. நிலவை பிடிக்காதவங்க யாராவது இருப்பார்களா? இல்லையா? அந்த நிலாவைத்தானே கையில பிடிச்சு எதுக்கு நாங்க ராஜாத்திக்காக நிலாவையும் பிடிச்சி அமுக்கி ஆளாளையும் பிடிச்சி அமுக்குனா என்ன ஆகும்? அதனாலதான் அது வானத்துல இருக்கிறதோ என்னவோ தெரியவில்லை. அப்ப அதே மாதிரியான ஒரு எண்ணம், எனக்கு நிலாவை பிடிக்காது, மின்மினியைத்தான் பிடிக்கும். எனக்கு நிலாவை பிடிக்காது, மின்மினியைத்தான் பிடிக்கும். ஏன் தெரியுமா? நிலா சூரியன் வழங்கக்கூடிய இரவல் ஒளியில் அது பிரகாசிக்கிறது. சின்ன ஒளி என்றாலும் அசல் ஒளியில் மின்மினி சுடர் வீசுகிறது. ஒளி சிறிதுதான், ஆனா ஒரிஜினல். ஆனால் நிலவு அது சூரியனிலிருந்து பிச்சை வாங்கித்தான். முதல்ல நிலவு இளம்பிறையா வரும், அது வெளிச்ச திருவோடு, ஒரு பிச்சை பாத்திரம். அந்த சூரியனுடைய ஒளியை வாங்கி ஒரு இரவல் பிரகாசம், அப்படி சொல்லக்கூடாது, ஒரு செயற்பிரகாசம், செயற்கையான ஒரு வெளிச்சம் இருக்கிறது தவிர இயற்கையான வெளிச்சம் இல்லை. நான் கருதி பார்ப்பது, படிப்பு அறிவு பெருகுகிற பொழுது இந்த ஒரிஜினாலிட்டி போயிடும். எங்க பேராசிரியர் நிரம்ப படித்தவர் இல்லை, ஆங்கில இலக்கியம் அறவே தெரியாது. அவருக்கு கிடைத்த இந்த தமிழ் இலக்கிய பரப்பை ஆழங்கால் பட்டு ஒரு கோலம் போடுவதற்கு புள்ளியை வைத்து மற்ற அறிஞர் பெருமக்கள் கோலம் போடுவார்கள். எங்கள் ஆசானை போன்றவர்கள், பாவேந்தரை போல, பாரதியை போல, கண்ணதாசனை போன்ற அந்த அசல் படைப்பாளர்களாக இருக்கக்கூடியவர்கள் புள்ளி வைத்து கோலம் போடுவது மற்ற படைப்பாளர்கள் வேலையாக இருக்கும். அசல் படைப்பாளர்கள் அந்த புள்ளியை தூக்கிட்டு உள்ள போய்விடுவார். இப்படிப்பட்ட படைப்பாளர்களை எந்த மேடையிலும் வெல்ல முடியாது. ஏன் தெரியுமா? இந்த படைப்பாளருக்கு அவன் என்ன சொல்ல போறாங்கிறது தெரியாது. ஒரிஜினலா எழுதி வச்சுட்டு வரல. கண்ணதாசனிடத்திலே ஒரு நேர்முக தேர்வு நடக்கிறது. நேர்முக தேர்வு பத்திரிகையில மாதிரி ஒரு பேட்டி, நண்பர்களாக சேர்ந்து ரெண்டு பேரும் பேச வைக்கிறார்கள். அவர் ஆத்திகத்திலே இருந்து, நாத்திகத்திலே இருந்து ஆத்திகத்துக்கு வந்தவர், ரொம்ப தீவிரமான பக்தரா மாறிட்டார். அதை கிண்டல் செய்வதற்காக இவரோடு சக பகுத்தறிவாளராக இருந்த நண்பர், சொர்க்கம் நரகத்தை எல்லாம் பத்தி பேசுற இல்ல, நம்பிக்கையை பத்தி பேசுற இல்ல. கண்ணதாசன் கேட்கிறாரு. என்ன கேட்கிறாருன்னா, சொர்க்கத்துல பில்டர் மில்ஸ் சிகரெட் கிடைக்குமா? எவ்வளவு பெரிய ஆராய்ச்சி பாருங்க. சொர்க்கத்துல பில்டர் மில்ஸ் சிகரெட் கிடைக்குமா? பில்டர் மில்ஸ் இல்ல, 555 555 சிகரெட், அது வெளிநாட்டுல உள்ளது, அதுவும் கிடைக்கும். ஆனா ஒரே ஒரு கண்டிஷன், கேட்கிறவர் கிண்டல் பண்றதுக்காக கேட்கிறாரு. இவன் தமிழ் உள்ளே இருக்குதுங்கிறதுனால, உப்பு போட்ட பொருள் இருக்குதுங்கிறதுனால என்ன பதில் சொல்றாருன்னா, பில்டர் மில் சிகரெட் இல்ல, 555 சிகரெட்டும் கிடைக்கும். ஏன்னா இவர் குறைக்கக்கூடியவர் தான். ஆனால் நீ நெருப்புக்கு நரகத்துக்கு போக வேண்டும். நெருப்புக்கு எங்க போகணும்? நரகத்துக்கு. இந்த பதில வேற யாரு? கவியரசர் மட்டுமே தான் சொல்ல முடியும், வேற யாரும் சொல்ல முடியாது. ஏன்னா அந்த சூடு சொரணை இருக்கு. யார் எந்த நோக்கத்திலே கேட்கிறார்கள் அப்படிங்கிறது தெரிந்து இல்லையா? பில்டர் மில்ஸ் இல்லை, 555 சிகரெட் கூட கிடைக்கும். ஆனா உள்ளபடியே நெருப்புக்கு நீ நரகத்துக்கு தான் போகணும். அப்ப நீ போக வேண்டிய இடமும் எது அப்படிங்கிறது சொல்லுவதை போல அதை அமைத்து விடுகிறார். அவருடைய பிறந்த நாள் இன்றைக்கு எனக்கு என்ன மகிழ்ச்சின்னா, அவர் கவியரசு. கவியரசு விழாவை கௌரவப்படுத்தணும்னா ஒரு கவி சக்கரவர்த்தி தான் வரணும். அதான் அந்த குடும்பத்திலிருந்து வந்திருக்கிறது. அதனால பெயர் சிவக்கொழுந்து என்று. இதுக்கு ஒரு சமூக வரலாறு இருக்குது. நீங்க பழைய இசை கலைஞர்கள், நாதஸ்வரம் வாசிக்கக்கூடிய இசை கலைஞர்கள் மேல் துண்டு போடக்கூடாது என்பது ஒரு காலம். மேல் துண்டு போடுவது என்பது மேல் ஜாதிக்குரியது. திராவிட இயக்கங்கள் அல்லது விடுதலை இயக்கங்கள் இந்த மண்ணிலே சாதித்திருக்கிற சிறப்பு என்னன்னு சொல்லி சொன்னா, இடுப்பிலே கட்டப்பட்ட துண்டு கொஞ்சம் கஷ்டப்பட்டு நீதி கட்சியை போன்ற கட்சிகள் இடுப்பில் கட்டப்பட்ட அடிமையின் சின்னமான துண்டுகளை கக்கத்துக்கு கொண்டு வந்து சேர்த்தன. திராவிட இயக்கம் அதனை தலைப்பாகையாக மாற்றியிருக்கிறது. துண்டுல அவ்வளவு முன்னரசியல் இருக்கிறது. அப்ப மேல் துண்டு போடுகிற பழக்கம் இல்லை. நீங்க பாத்தீங்கன்னா திருவிதாங்கூர் சமஸ்தானத்துல மார்பு மறைக்கின்ற பிரஸ்தானம் அப்படின்னு ஒரு போராட்டம் இருக்கிறது இல்லையா? கீழ் ஜாதி பெண்கள் என்று இவர்களால் வகைப்படுத்தப்பட்ட பெண்கள் மார்புக்கு மேல ஆடை போடக்கூடாது, போடுவதற்கு தனி வரி கட்டணும்.
மார்பு வரினே பேரு. இல்லாட்டினா மேலாடை இல்லாமல் தான் இருக்க வேண்டும். மேலாடை என்பது ஒரு கௌரவத்தின் அடையாளம், ஒரு உயர்குடி அந்தஸ்தின் அடையாளம், ஒரு மேம்பட்ட சமூகத்தினுடைய அடையாளம் என்று கருதப்பட்ட காரணத்தினாலே இசைக்கருவிகளை வாசிக்கிற கவிஞர்களுக்கு, அந்த கலைஞர்களுக்கு மேற்துண்டு போடுகிற அமைப்பு இல்லை. இது உடைக்க வேண்டும் என்ற காரணத்தினால்தான் பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் தோளிலே துண்டு போட்டார். எல்லாரும் போடுங்க என்று சொன்னார். வெறும் கைத்தறியாளர்களை ஆதரிக்க வேண்டும் என்கிற காரணம் இல்லை. இந்த துண்டுல இவ்வளவு வரலாறு இருக்கிறது. இப்ப அரசியல் துண்டு போடுவதிலே போய்விட்டது. அதை நாம் மறுப்பதற்கு இல்லை. அந்த மாதிரி ஒரு காரக்குறிச்சி அருணாசலம் அவர் தோடி வாசிச்சாருன்னா அப்படி நாதஸ்வர சக்கரவர்த்தி அவர் வாசிக்கிற பொழுது அண்ணாமலை செட்டியார் தமிழிசைக்காக இயக்கம் நடத்தியவர். அண்ணாமலை செட்டியார் வீட்டுக்கு திருமணத்தை வாசிக்க வருகிறார். தோளில துண்டு போடக்கூடிய பழக்கம். அப்ப வந்து அண்ணாமலை செட்டியார் நாதஸ்வர சக்கரவர்த்தி அவருக்கு அந்த திருமணத்தை வாசிக்க வந்த உடனே தமிழ் படைப்பு வரலாற்றில், தமிழ் வரலாற்றில், தமிழ் மானுடைய வரலாற்றில் ஒரு கலைஞருக்கு முதல் முதலாக அண்ணாமலை செட்டியார் தான் காரக்குறிச்சி அருணாசலத்திற்கு தோளிலே ஒரு பொன்னாடையை போர்த்துகிறார், ஒரு துண்டு போடுகிறார், துண்டு போடுகிறார். அவர் அப்படியே நடுங்கி போறார். அவர் நடுங்கி போகிறார், மறுக்க பார்க்கிறார். ஆனா ஒரு பெரிய மனுஷன் போடுறாரு, அந்த கைகளால் தடுக்கிறார். ஏதோ ஒரு காரணம் இவர் போடுகிறார் என்றாலும் கூட, ஐயா இது வழக்கம் இல்லையா, இது பழக்கம் இல்லையா, போடக்கூடாது அப்படின்னு சொல்லல. இதை வழக்கம் இல்லையா, பழக்கம் இல்லையா கையை வச்சு தடுக்கிறாரு. அண்ணாமலை செட்டியார் சொன்னார், ஏப்பா தடுக்கிற, எனக்கு போய் போடுற இல்லையா? யோ, நான் செட்டிநாட்டு அரசர் தான், நீ நாதஸ்வர சக்கரவர்த்தி என்கிற காரணத்தால் நான் போடுறதில்லை, நீ தான் போடுவது பழக்கம். அதனாலதான் சொன்னேன், அந்த செட்டிநாட்டு அரசர்கள் உறங்கிய பூமியில் இவன் அசல் கவிஞனாக இருந்தான் என்கிற காரணத்தினால எந்த அளவுக்கு கவியரசனுடைய எழுத்துக்களுக்கு வலிமை இருந்துச்சுன்னா, எம்ஜிஆர் அவரை அரசவை கவிஞராக ஆக்கினார். நான் கவியரசத்தையே கேட்டேன், என்னங்க நீங்க உங்களுக்கு போய் அரசவை கவிஞர் கொடுத்துட்டாங்களே, எவ்வளவு பெரிய பெரிய ஆஸ்தான கவிஞர்கள், ஒரு அரசர்கள் அரசாட்சி நடத்தக்கூடிய ஆட்சியின் அடையாளமாக இருக்கக்கூடிய அரசவை கவிஞர், அந்த பட்டம் கொடுத்து, அதுக்கு வாகனமும் கொடுத்து, பரிசும் கொடுத்து இது நடந்ததே எப்படின்னு கேட்டார். அது வரைக்கும் திட்டிக்கிட்டு இருந்த அந்த அரச வைத காரணத்தால் அரசவை கவிஞனாக ஆகிவிட்டேன். யாருன்னு சொல்ல முடியும்? அரச வையரவனா இருந்த வெறும் அறுசுவை கவிஞன் இல்லை, அந்த தன்மானம் என்றைக்கு அது விடாது. என்னுடைய உரை கூட நீங்க யூடியூப்ல பார்த்திருக்கலாம், நீங்க பேசி இருக்க ரொம்ப நாளைக்கு முன்னாடி பேசினது. முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் அண்ணா கவியரங்கத்துக்கு கவியரசு கண்ணதாசனை கூப்பிட்டு முதலமைச்சராக தலைமை தாங்க சொல்லுகிறார் அண்ணா அறிவாலயத்தில். ரொம்ப தயக்கத்திற்கு பிறகு நண்பர் அழைக்கிறாரே வந்தார். முதல்ல பாட வந்தது புலமை பித்தர். அவருக்கு கண்ணதாசனை பிடிக்காது, கோபம். என்ன காரணம்னா அண்ணாவை